Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டூ ஒளியியல், இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு, இதை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் வந்து மொத்தம் டென் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் வந்து இந்த டென் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து தனியாக பார்க்கணும், தனியாக புக்கில் பார்த்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த டென் கொஸ்டின்ஸ்குள்ளே ஒன் வேர்டு தானே, ஒரு ஒரு லைனில் தான் ஆன்சர் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது பார்த்து அந்த டென் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்து முடிச்சிருங்க. Okay, first question, A B C D என்ற நான்கு பொருட்களின் ஒளிவிலகல் எண்கள் முறையே one point three one, one point four three, one point three three, two point four எனில் இவற்றில் ஒளியின் திசைவேகம் பெருமமாக உள்ள பொருள் எது? ஆன்சர் வந்து A. A B C D என்ற நான்கு பொருட்களின் ஒளிவிலகல் எண்கள் முறையே one point three one, one point four three, one point three three, two point four எனில் இவற்றில் ஒளியின் திசைவேகம் பெருமமாக உள்ள பொருள் எது? ஆன்சர் வந்து ஏ. செகண்ட் கொஸ்டின், பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்ப்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு டூ எஃப். ஓகே, பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான பிம்பம், பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்ப்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு என்ன? டூ எஃப் தொலைவு. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மின்விளக்கு ஒன்று குவிலென்ஸ் ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மின்விளக்கு ஒளியூட்டப்படும் போது குவிலென்ஸானது இணைக்கற்றைகளை உருவாக்கும். மின்விளக்கு ஒன்று குவிலென்சு ஒன்றின் குவிலென்சு ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அப்படின்னா மின்விளக்கு ஒளியூட்டப்படும் போது குவிலென்ஸானது எப்படி கற்றைகளை உருவாக்கும்? இணைக்கற்றைகளை ஒரு இணைக்கற்றைகளை உருவாக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் டேஸ் மதிப்புடையது, நேர்குறி அல்லது எதிர்குறி மதிப்புடையது. குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் டேஸ் மதிப்புடையது, நேர்குறி அல்லது எதிர்குறி மதிப்புடையது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், ஒரு குவிலென்ஸானது மிகச்சிறிய மெய்ப்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்படும் இடம் என்ன? ஈரிலா தொலைவு.
ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்ப்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்படும் இடம் ஈரிலா தொலைவு. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஒரு லென்ஸின் திறன் மைனஸ் ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு minus zero point two five metre. ஒரு லென்ஸின் திறன் மைனஸ் ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு வந்து minus zero point two five metre. Okay, next seventh one, கிட்ட பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது டேஸ் தோற்றுவிக்கப்படுகிறது. விழித்திரைக்கு முன்பாக. கிட்ட பார்வை குறைபாடு இருந்ததுன்னா அந்த கிட்ட பார்வை குறைபாடு உடைய கண்ணில் வந்து பொருளோட பொருளின் பிம்பமானது எங்கு தோற்றுவிக்கப்படுகிறது? டேஸ் தோற்றுவிக்கப்படுகிறது. எங்கு தோற்றுவிக்கப்படுகிறதுனா விழித்திரைக்கு முன்பாக. நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது இரு குவிய லென்ஸ். விழி ஏற்பமைவு திறன் விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது என்பது இரு குவிய லென்ஸ். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸ் எது? ஃபைவ் சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸ். சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸ் வந்து எது? ஐந்து சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸ். ஸோ அதை யூஸ் பண்ணோன்னா சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை அது படிக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த லென்ஸ். நெக்ஸ்ட் டென்த் கொஸ்டின், ஒரு முப்பட்டகத்தின் வழியே செல்லும் நீலம், பச்சை மற்றும் சிவப்பு நிறங்களின் திசைவேகங்கள் விபி, விஜி, விஆர் எனில் பின்வருவனவற்றில் எச்சமன்பாடு சரியானது? V B less than V G less than V R. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஒரு முப்பட்டகத்தின் வழியே செல்லும் நீலம், பச்சை மற்றும் சிவப்பு நிறங்களின் திசைவேகங்கள் விபி, விஜி, விஆர் எனில் பின்வருவனவற்றில் எச்சமன்பாடு சரியானது? V B less than V G less than V R. இதுதான் வந்து சரியான விடை. இதோட யூனிட் டூவில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடுத்துள்ள டென் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டூவில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்பு இதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.